ஸ்போக்கன் இங்கிலீஸ் பயிற்சி இலவசம் 94431 78551. YouTube link spoken English chari. எல்லோரும் இன்று முதல் இங்கிலீஸ்ல பேசலாம். இங்கிலீஸ்ல பேச வாய்ப்பாடுகள் கண்டுபிடிப்பு. வாய்ப்பாடுகள் ஐந்து ஐந்து வரிகளாக இருக்கும். வாய்ப்பாடில் முதல் வரி சாதாரண வாக்கியம், இரண்டாவது வரி எதிர்மறை வாக்கியம், மூன்றாவது வரி கேள்வி வாக்கியம் Yes or No, நான்காவது வரி எதிர்மறை கேள்வி வாக்கியம், ஐந்தாவது வரி கேள்வி வார்த்தை வாக்கியம். மொத்தம் 10 வாய்ப்பாடுகள் ஒரே பேப்பரில் இருக்கு. பார்த்து பேசலாம். உலகத்திலேயே முதன்முறையாக நீங்க பேச நினைக்கிற தமிழ் வாக்கியத்தை இங்கிலீஷ்ல வந்து நீங்களே எப்படி கண்டுபிடித்துச் சொல்வதென்று எங்கள் வாய்ப்பாடு முறை பயிற்சி விவரிக்கும். அப்படியென்றால் நீங்க சொந்தமாக வாக்கியங்களை அமைக்கலாம். இன்றைக்கு முதல் இங்கிலீஷ்ல பேசவும் ஆரம்பிக்கலாம். முதலில இந்த வாய்ப்பாடு பற்றி விவரிக்கிறேன். ஆங்கிலக் காலங்களில் பேசுவதுதான் ஸ்போக்கன் இங்கிலீஸ். ஆங்கிலப் பேச்சின் தொடக்கமும் ஆங்கிலக் காலங்கள்தான். அதனால் ஆங்கிலக் காலங்களை தினமும் படிக்க வேண்டும். எனவேதான் நாம் ஆங்கிலக் காலங்களை வாய்ப்பாடு என்கிறோம். மேலும் ஆங்கிலக் காலங்களை மாதிரி வாக்கியங்களாக தொகுத்து இருக்கிறோம். ஆகவே ஆங்கிலக் காலங்கள் என்றாலும், வாய்ப்பாடு என்றாலும், மாதிரி வாக்கியங்கள் என்றாலும், ஃபார்முலா என்றாலும் எல்லாம் முன்னே இந்த வீடியோவில் வந்து இங்கிலீஷ்ல வந்து பேச ஆரம்ப நிலை வாய்ப்பாடுகள் இருக்கின்றன. இவைகளை புரிந்து கொள்ளுங்கள். இன்னைக்கு முதல் இங்கிலீஷ்ல பேச ஆரம்பிங்க. இப்ப வாய்ப்பாடுகளை பார்க்கலாம். நிகழ்காலத்தில் பேச முதல் வாய்ப்பாடு கட்டளை உள்ளே வா, V1ல் பேசுங்க. கம் இன் உள்ளே வராதே, don't plus V1ல பேசுங்க. Don't come in to. ஆம் வாய்ப்பாடு மரியாதை உள்ளே வாங்க, ப்ளீஸ் பிளஸ் V1ல பேசுங்க. Please don't come in. 3 நாம் வாய்ப்பாடு பணிவு முடியும் லாம், I can come முடியாது, I cannot come முடியுமா லாமா, can I come முடியாதா, கேன்ட் I come முடியும், when can I come. நான்காம் வாய்ப்பாடு I, we, you, they etcetera verb கிரோம். I come தில்ல, I don't come கிரேனா, to I come தில்லையா, don't I come crane, when do I come. ஐந்தாம் வாய்ப்பாடு he, she, it etcetera verb Kiran Kiral. He comes தில்ல, he doesn't come கிரானா, does he come and தில்லையா, doesn't he come கிராங்க, when does he come. ஆறாம் வாய்ப்பாடு சி வார்த்தை she I only இருக்கிறேன், I am coming இல்லை, I am not coming இருக்கிறேனா, am I coming இல்லையா, am I not coming இருக்கிறேன், when am I coming. செவனாம் வாய்ப்பாடு she, we, you, they etcetera இருக்கிறோம். We are coming இல்லை, we are not coming இருக்கிறோமா, are we coming இல்லையா, aren't we coming இருக்கிறோம், when are we coming. எட்டாம் வாய்ப்பாடு she, he, she, it etcetera இருக்கிறான். He is coming இல்லை, he is not coming இருக்கிறானா, is he coming இல்லையா, isn't he coming இருக்கிறான், when is he coming. கடந்த காலத்தில் பேச ஒன்பதாம் வாய்ப்பாடு வேர்பிள் தேன், நேன், டான். I came வில்லை, I didn't come Thena, நேனா, did I come வில்லையா, Didn't I come? Then, நேன், When did I come? எதிர்காலத்தில் பேச 10ஆம் வாய்ப்பாடு வேர்பிள் வேன், பேன், I will come மாட்டேன். I will not come வேனா, பேனா, will I come? மாட்டேனா, Won't I come? Van, pan, When will I come? இத்துடன் 10 வாய்ப்பாடுகளும் முடிகின்றன. நிகழ்காலத்தில் பேசுவது என்றால் நாம் ஒருவரிடம் நேரிலோ அல்லது போனிலோ இப்ப பேசுவது. இதற்கு 1 முதல் 8 பாடங்கள். கடந்த காலத்தில் பேசுவது என்றால் ஒரு நிமிடத்திற்கு முன் செய்த செயல்களில் பேசுவது. இதற்கு 9வது பாடம் மட்டும். எதிர்காலத்தில் பேசுவது என்றால் ஒரு நிமிடத்திற்கு பிறகு செய்யப்போகும் செயல்களில் பேசுவது. இதற்கு 10வது பாடம் மட்டும். விவரங்களை தெரிஞ்சிக்கங்க. தன்னம்பிக்கையுடன் பேசுங்க. உங்க சந்தேகங்களுக்கு 94431 78551 போன் செய்து இலவசமாக விவரங்களை தெரிஞ்சிக்கங்க. வெற்றி நிச்சயம். வாழ்த்துக்கள். நன்றி. ஸ்போக்கன் இங்கிலீஷ் பயிற்சி.